Hi, welcome to my channel blouse stitching class. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முன்பக்கம் டாட் பிடிக்க போகிறோம். இது வந்துட்டு இந்த மாதிரி பூனை சாரி இருக்குல்ல, இந்த மாதிரி பூனை சாரி நம்ம வந்து தைக்கக்குள்ளே என்ன பண்ணோம், லைனிங் துணி மேலே தான் தையல் படும். அந்த சேரீ துணி மேலே சில நேரம் வந்து தையல் படாது. அந்த மாதிரி வராமல் இருக்க எப்படி வந்து தைக்கிறதுன்னு பார்க்கலாம். முன்பக்கம் வந்துட்டு எப்படி டாட் பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம டாட் பிடிச்சோம்னா இந்த லைனிங் துணி மேலே தான் தையல் படும், நம்ம ப்ளவுஸ் துணி மேலே வந்து தையல் படாது. அந்த மாதிரி வந்து மிஸ்டேக் வந்து வரும். அது வராத அளவுக்கு நம்ம எப்படி வந்துட்டு தைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ புதுசாக நீங்கள் தைக்கிறீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்துட்டு லைனிங் ப்ளவுஸ் வச்சு சுற்றி வந்து தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ டாட் பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து ரெண்டாக வந்து மடித்து எடுத்துக்கோங்க. இந்த ஷோல்டர் பக்கமும் இந்த ஷோல்டர் பக்கத்தில் இருந்து இந்த மாதிரி வந்துட்டு ரெண்டாக வந்து மடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரெண்டாக மடிக்குள்ளேயே அந்த ப்ளவுஸோட துணி வந்து தூக்கிட்டு வரும். இந்த மாதிரி வந்து மடிச்சுட்டு இந்த இடத்துல வந்துட்டு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. 3 இன்ச்சு இல்லை 2.5 இன்ச்சு அளவுக்கு நம்மளுக்கு வந்துட்டு எவ்வளோ பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு நீங்கள் டாட் வந்து பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். 1 இன்ச்சு அளவுக்கு டாட் பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த ப்ளவுஸ் துணி மேலேயே வந்து தையல் வந்து வரும். அதே மாதிரியே இந்த உக் சைடு இருக்குல்ல, இங்கேயும் இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. 2.5 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. போட்டு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து தையலை வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு டாட் வந்து பிடிச்சு எடுத்துக்கலாம். 1/4 இன்ச்சு அளவுக்கு. பாருங்கள், கரெக்டாக வந்து அந்த தையல் வந்து நல்லா கரெக்டாக வந்து படும்.
இப்போ வந்துட்டு இந்த ரெண்டு டாட் நம்ம வந்து பிடிச்சோம்ல, இந்த ரெண்டு டாட் இப்படி சேர்ந்த போல் நீங்கள் வந்து இப்படி பிடிச்சிங்கன்னா இந்த மூணாவது டாட் வந்துட்டு அழகாக வந்து மடித்து கொடுக்கும். இந்த ரெண்டு டாட் இப்படி சேர்ந்த போல் நீங்கள் வந்து வச்சிங்கன்னா இந்த மூணாவது டாட் வந்து அழகாக வந்து மடித்து கொடுக்கும். இப்போ இதை வந்துட்டு அப்படியே வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 3.5 இன்ச்சு அளவுக்கு. இப்போ வந்துட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து தைக்கக்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும். பாருங்கள், அந்த தையல் போட்ட இடம் அழகாக நம்மளுக்கு வந்துட்டு மடித்து கொடுக்கும். இப்போ ஒரு 1/4 இன்ச்சு கிட்ட தையல் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்து தைக்கக்குள்ளே உங்களுக்கு வந்துட்டு தையலும் நல்லா ஈஸியாக வந்து படும், உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஒரு முறை வந்து தைச்சு பாருங்கள். ஏன்னா இந்த துணி வந்துட்டு அப்படி தான் இருக்கும். இது வந்து பூனம் சாரி இது இல்லை, அதனால் வந்து தைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். லைனிங் துணி மேலே தையல் படும், அந்த ப்ளவுஸ் துணி மேலே வந்து தையல் படாது. சில நேரம் அப்படி ஆகும். நீங்கள் அந்த மாதிரி ஆகக்குள்ளே இந்த மாதிரி நீங்கள் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தைச்சு பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.